ஆஹா சூப்பரா இருக்கு பாஸ், செம்மையா இருக்கு. ஐயோ டேய், கையை எங்கடா விட்டு நோண்டா? டேய் கையை எடுத்து துடடா, செடியை பிடிச்சவன. டேய் தொண்டா கட்டுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் சொல்றேன் பாத்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பத்தியும் பாத்துருமா? மறந்துடாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பாஸ் அப்படிதான் அவனை விட்டாதீங்க, எப்படியாவது குளிக்க வச்சிருங்க.
என்னைய குளிக்க வச்சுடுறா, மூஞ்சில பூரா விட்றான், கொய்யால ஓடுறான். யோ யாயோ தள்ளி விட்டா?
இன்னைக்கு வரட்டும், அவனை எப்படி பயமுறுத்துறான் பாரு.
டேய் டேய், கக்கூசில கையை விட்டு ஆட்டி விட்டு அப்படியே கூட இந்த மூக்குல வைக்கிறேன். போடா.
அஜிஜோ தள்ளுறானே, டேய் தள்ளாதடா, உடஞ்சிரும்டா.
என்னையா முன்னாடியே சொல்றது இல்லையா, உடஞ்சிருச்சு போ. ஏக்கா ஃபோர்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் ஸ்லோ பண்ண, மூஞ்செல்லாம் தெரிக்குது.
டெய்லி முட்டை திருடுறதே இவனுக்கு வேலையா போச்சு. மாட்டினா இன்னைக்கு.
ஐயோ டேய் வாழ்றா வலிக்கிறா, டேய் உர்றான்மே வரமாட்டேன் ப்ளீஸ்டா.
இன்னொரு வந்த மேஞ்சிரும் மேஞ்சி.
இன்னைக்கு எப்படியாவது மேலே ஏறணும். அடைச்சா முடியலடா.
டேய் யாரா நீ? நீ எப்படா ஏறினா? ஒழுங்கா இறங்கிடு.
அண்ணே அண்ணே ப்ளீஸ், ஒரு 2 ரவுண்டு.
ஏதோ ரெண்டு ரவுண்டா இருறா, என் ஓனரை கூப்பிட்றான். யோ ஓனரே.
அச்சோ அந்த சொல்றீனா வந்தா பிதிக்கிறவான். எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
புள்ள திங்க வந்தா புள்ள முட்டை தின்றா, இங்க என்ன பாடுறா?
என்னடா எப்படி இருக்கு?
சி போங்க பாஸ், எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஐயோ ஏய், மொத்தம் கூட கொடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? மொத்த சத்தம் கேட்டாலே மயக்க போட்டு விந்துருண்டி. போச்சு போ. யோ எதுக்கு மொத்தம் கொடுத்த?
சும்மாடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆரம்பிச்சிட்டல நீ போயிட்டு எனக்கு மொத்தம் கொடுக்குற, இல்லைன்னா உதட்டா கடிச்சு ஊறுகா போட்டுருண்டி.
டேய் சும்மாடா.
என்ன மச்சி டேய் என்னடா கோச்சிக்கிற நீ?
மறுபடியும்?
நானும் எப்படிலாம் பழகிருக்கோம்.
அதுக்கு
லைட்டா தொட்டுக்கிறனே.
நீ தொட்டு பேசு சீக்கிரம், விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம்.
ஆ அப்படிதான் தள்ளுறா தள்ளுறா, பிடிச்சிக்கிறேன்.
இவர் சொல்லுவாரா நாங்க தள்ளணுமா? படா. ஐயய்ய காதுகிட்டே வந்து லபோ லபோன்னு கத்திக்கிட்ட போடாங்கிட்டு. என்ன பண்றான்?
இனிமே வீட்டை விட்டு எங்கேயாவது ஓடனே காலை மழுக்குன்னு ஒடிச்சிருவேன்.
அச்சோ என்னடா காலை உடைச்சுட்டான்.
அதேமாரி எதிர்த்து பேசினேன் கழுத்தை திருவி போட்டுருவேன்.
ஐயோ திரும்பிட்டானே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆஹா, பூரா செலவு நோட்டா இருக்கே. அடிச்ச ஆயுசுக்கு உட்காந்து சாப்பிடலாம். மாட்டினடா என் பம்ப கிட்ட மண்டியா.
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஏலா ஓனர போய் ரெண்டு ஆபாயில போட்டு எடுத்துடும் ஓடு.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
ஐ, வீடு புதுசா இருக்கு, உள்ள பூந்துருமா? அச்சோ வீட்டுக்காரன் ஓர ஓர ஓர.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏய் கீழே இறங்குடா, என்ன கடிச்சு தின்றும்டா.
கொப்பனாலேயே முடியாதது ஒன்னாலேயும் முடியாது.
எதே? ஆஹா, கடவுளா பார்த்தா கப்பலை விட்டுருக்கான். ஏறி தப்பிச்சு ஓடிடும் தான். என் மாடி மூக்கு போய்க்கிறான். யார் அவன்? டேய் வெளியே வந்தேன் ஒண்ணுக்கு போயிடும் பாத்துக்க. பாஸ் பாஸ் ஒன்னே ஒன்று கொடுங்க ப்ளீஸ்.
டேய் அவனே ஒரு பிச்சைக்காரன், அவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க படா.
என் ஆளு அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான், என்ன பண்றான்? டேய் எப்படா முடிப்ப?
இம்மே சார் சார் ஒரு 2 நிமிஷம் இப்போ முடிச்சிடுறேன்.
ப்ரோ சத்த நேரம் அப்படியே நில்லுங்க, என் நகத்தை சாணா பிடிச்சிக்கிறேன். ஓகே.
டேய் நல்லா பார்த்துக்கடா, இந்த பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
அஜிஜோ எவ்வளோ இதுக்கு நான் பாலங்கழுத்துலேயே வீந்து செத்துருவேன்.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஏய் ஏஞ்சி வந்து சோறு போடுடி.
முடியாதுடா.
முடியாதா? இன்னைக்கு உன் மண்டையை உடைச்சு மாவுல கத்துறேன்டி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, செக்யூரிட்டியை காணும். டேய் இங்கே பாருடா தம்பி, இந்த கூண்டு கதவை மட்டும் திறந்து விட, நீ நானும் எஸ்கேப் ஆயிடலாம்.
ஏதே எஸ்கேப்பா? உனக்கு செக்யூரிட்டியே நான் தான்டா. ஓடுற உள்ள.
டேய் நீ தூங்கல?
எங்க தூங்குறது? அதான் டியூன் போட ஆரம்பிச்சிட்டானே, இனி தூங்குன மாதிரி தான். ஆ அப்படிதான், வா வா பிடிச்சிக்கிறேன். அஜிஜோ எங்கடா போச்சு? ஆஹா இங்கே தானே வந்துச்சு. ஒருவேளை சேர்கள்ல பொந்துச்சா? இன்னும் எங்கேயுமே காணோம். போச்சு போ, ஓடி போச்சு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா.
என்னையெல்லாம் எவனாவது தொட முடியுமா?
நான் தொட்டுட்டேனே. ஜொய். ஐ சூப்பர். அச்சோ ஓனரு.
சார் என்ன பண்ணுறீங்க?
நான் எதுவும் பண்ணல பாஸ், அதுவா வந்து என் வாய்க்குள்ள பூந்திச்சு.
யோ அவனை கொஞ்சம் உள்ள போக சொல்லியா? ஏன் நீ சொல்லு. யோ சொல்லிடுறா.
ஐயா மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்களா ரெண்டு பேரும். சை நம்மளே உள்ள போயிடும்.
போயா லூசு. ஏண்டி பெத்த புள்ள முன்னாடியே புருஷனை போயா வாயாங்கிற போட்டுறமத்துக்கு. எம்மாடி இங்கே பாரு, மறுபடியும் என்னை அடி வாங்க வைக்கிறதுக்குனே வரான் பாரு. உள்ள போடா.
ஓஹோ, இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தர்மடி விழுந்துரும். கிளம்பி வேண்டியதான்.
ஆஹா, என்ன இந்த வெட்டு வெட்டுறாளுவா? எவ்வளவு திங்கிற வேகத்தை பார்த்தா நமக்கு ஒரு பருக்கு கூட மிஞ்சாது போலையா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய், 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 குறுக்குறது, குறுக்குறது. அம்மா அடி. ஏண்டா லூச்சு புள்ள, கண்ணு என்ன புடனில வச்சிருக்க? முன்னாடி பாத்துட மாட்டேன்.
நீ முன்னால போனா பின்னால வாரேன்.
ஆஹா, கலர் கலரா இருக்கீங்க. இவங்களை பிடிச்சிட்டு போய் பொரிச்சு சாப்பிட்டா சும்மா அறு சுவையும் நாக்கில் வந்து நாட்டியம் ஆடுமே.
டேய், ஸ்கூல் வேணும் வரப்போது, சீக்கிரம்.
ஓகே மம்மி, இப்போ சாப்பிட்றேன்.
ஆஹா, சிங்கத்தை சிறையில் அடிச்சு விட்டானுவா. உங்களை விட மாட்டேன்டா. எப்போ வந்துடணும் என் அசிஸ்டன்ட் ஜாமீனோட வெளில வந்து வச்சுக்கிறேன்டா உங்களை. டேய் வேணாண்டா, சொர்ணா பின்னாடி போவாத. அப்படி போனதுக்கு தான் உடம்பு பூரா சூடு வாங்கியிருக்க, யோசிச்சுக்க.
சூடா சொர்ணாவா? சொர்ணாதான்.
ஐயோ, ஏங்க உங்கள் வீட்டு பூனைக்கு வாய்க்கட்டு போட்டு வச்சிருக்கீங்க? அவுத்து விடுங்க.
ஏங்க சும்மா இருங்க, அவுத்து விட்டா வண்ட வண்டையா கேட்குறான். அப்படியே இருக்கட்டும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம் எங்களை.
ஐயோ பாவம், பீஸா வேற தனியா இருக்கே. கவலைப்படாத, நான் இருக்கேன். வா, நீ நானும் ஜோடி சேர்ந்துக்கும். ஆஹா, ஒரு வாரமா காண போச்சுன்னு தேடிட்டு இருந்த டயர் இங்க இருக்க. இன்னைக்கு இதை எடுத்துட்டு போய் ஓட்டு ஓட்டுன்னு ஓடிட வேண்டியதான். வந்துரு வந்துரு. எம்மாடி.
டேய் என்னடா ரொம்ப பசிக்குதா? இந்தா வாழைப்பழம் சாப்பிட்றியா?
அடியே, யானை பசிக்கு சோழ போறியா? ஒன்னே ஒன்று கொண்டாந்துருக்க, போய் ஒரு தாரில் விட்டுட்டு வா. இல்லைன்னா கடிச்சு வச்சிரு பாத்துக்க.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் தொட்டுக்குள்ள உட்காந்து என்னடா பண்ற?
அதெல்லாம் சொல்ல முடியாது, வேணா நீயே வந்து பாத்துக்க.
வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
ஐயா, உள்ள குட்டி நாய் இருந்தா தூக்கிற வேண்டியதான். டேய் என்னடா நாய் இருக்குன்னு பார்த்தா உள்ள நீ இருக்க.
அதுல உனக்கு என்ன பிரச்சனை? மூட்டு போயா. ஆஹா, இதுக்கு மேல இவளை பாட விட்டோம் நம்மளே பாடையில ஏத்திருவா. முறி வாயா.
டேய் என்னடா ஆச்சு, உதடு இப்படி வீங்கி போயிருக்கு?
அதுவா, தேன் குடிக்கலாம்னு தேன் கூட்டுல போய் வாய வச்சனா கொட்டி விட்டாங்க.
டேய் இது வேணுமா?
ஆமா வேணும் கொடு.
அப்ப இந்தா போய் எடுத்துக்கு.
அட பாவி, தூக்கி போட்டான்டா. அம்மாடி, பாய் பெல் வந்துச்சியா?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.